ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம DAILY DOSE DAILY USE channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி 10th Geographyல லெசன் 6 தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் அந்த ஏரியாவில் காடுகள் பற்றி பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? வெப்பமண்டல பசுமை மாறா காடில் என்ன இருக்குது? இந்தியன் கிராஃப் மிட்டல். அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகளில் குரங்கு தேக்கு, இந்தியன் மகோகனி, உள்ளி காசியா, மா பலா. மித வெப்பமண்டல மலைக்காடுகள், இதை சோலாஸ்ன்னு சொல்லுவோம். இதில் என்னென்ன காடு இருக்குது? நீலகிரி, சாம்பா, வெள்ளை லிச்சா, ரோஸ் ஆப்பிள். கிளியரா? அண்ட் வெப்பமண்டல இலையுதிர் காடுகள், இதில் என்னென்ன இருக்குது? சிரஸ், டாகத்தேக்கு, வாகை, வெக்காளி, இலவம், கடம்பம். ஓகேங்களா? மாங்குரோவ் காடுகள் என்னென்ன? இந்தியன் ஃப்ரீவெட், காட்டுமல்லி, ஆசிய மாங்குரோவ், வெள்ளை மாங்குரோவ். இப்போ இந்த காடுகளை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். அதுக்கு எடுத்துக்காட்டு இந்தியன் கிராஃப் மெட்டல். கிராஃப்னாலே எப்படி இருக்கும்? எக்ஸ் ஆக்சிஸு ஒய் ஆக்சிஸ் இருக்குங்களா? அதாவது என்ன சொல்கிறோம்? இப்படி எக்ஸ் ஆக்சிஸ் போகும், இப்படி ஒய் ஆக்சிஸ் போகும். ஓகேங்களா? ஒரு கிராஃபுக்கு எக்ஸ் ஒய் எப்போவுமே என்ன ஆகாது? மாறாது. அப்போ எக்ஸ் ஒய் எப்போவும் என்ன ஆகாது? மாறாது, மாறாது, மாறாது. ஓகேவா? அப்போ வெப்பமண்டல பசுமை மாறா காடுகளுக்கு என்ன மரம் எடுத்துக்காட்டு? Indian graph metal. அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் பாருங்கள். ஒரு சின்ன கதை. ஒரு குரங்கு வந்து என்ன பண்ணுது? ஒரு அறையை திறக்குது. ஒரு குரங்கு ஒரு அறையை திறக்குது. அங்கே பார்த்தா ஒரு பெரிய மகோகனி இருக்குது. அந்த அறையை திறந்த உடனே என்ன கனி இருக்குது? ஒரு பெரிய மகோகனி இருக்குது. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்குது. துள்ளிங்கிறது உள்ளி. கடைசியில் அது என்ன கனின்னு பார்த்தா மாப்பழா. ஸோ குரங்கு அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் பாருங்கள். குரங்கு ஒரு அறை, அறை. அப்போ அந்த அறைங்கிற வார்த்தையை கொண்டு வரணும். குரங்கு ஒரு அறையை திறக்குது. திறந்து பார்த்தா ஒரு பெரிய கனி இருக்குது, மகோகனி, இந்தியன் மகோகனி. ஓகேங்களா? ஐயோ பெரிய கனி கிடைக்குதேன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்குது. கடைசியில் பார்த்தா அது என்ன கனி? மா பலா. ஸோ அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள் நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்னென்ன அரை வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள்? குரங்கு தேக்கு, இந்தியன் மகோகனி, உள்ளி காசியா, மா பலா. ஓகேவா? அண்ட் ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொன்னேன்? வெப்பமண்டல பசுமை மாறா, அந்த மாறாங்கிற வார்த்தை தான் அதில் ஷார்ட்கட்டு. எப்போவுமே என்ன ஆகாது? ஒரு கிராஃபுக்கு எக்ஸ் ஆக்சிஸும் ஒய் ஆக்சிஸும் மாறாது. இப்போ கிராஃப்னா மாறா. நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பாருங்களேன். மித வெப்பமண்டல மழைக்காடுகளை நம்ம என்ன சொல்லுவோம்னா சோலாஸ்ன்னு சொல்லுவோம். இதே ஒரு முக்கியமான கேள்வி. சோலாஸ் என அழைக்கப்படும் காடுகள் மித வெப்பமண்டல மழைக்காடுகள். சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன இருக்குது? நீலகிரி, சாம்பா, வெள்ளை லிட்ஸா, ரோஸ் ஆப்பிள். அப்போ பாருங்களேன், மிதமான மழை பெய்யுது. என்ன பெய்யுது? மிதமான ஒரு மழை பெய்யுது. ஹோட்டல் சோலாஸில் யார் இருக்காருன்னா கிரி இருக்கார். மிதமான மழை பெய்யுது, ஹோட்டல் சோலாஸில் யார் இருக்காருன்னா கிரி இருக்கார்.
அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாம்பார் சாதம் வாங்க போகிறார். ஓகேங்களா? வெள்ளை கலர் ஷர்ட் போட்டுக்கிறார். ஓகேங்களா? வெள்ளை லிட்ஸானா வெள்ளை ட்ரெஸ்ஸாக. ஓகேங்களா? வெள்ளை ட்ரெஸ்ஸாக அந்த என்ன பண்ணுறாரு, ஒரு சட்டை போட்டுக்கிறார். மழையில் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோஸ் கலரில் ஒரு கொடை பிடிச்சிக்கிறார். அப்போ மிதமான ஒரு மழை பெய்யுது. ஹோட்டல் சோலாஸ்லேருந்து யார் வரா? கிரி வரா. அவருக்கு பசிக்குது, அதனால சாம்பார் சாதம் வாங்க போகிறாரு. வெள்ளை லிட்ஸா, வெள்ளை ட்ரெஸ்ஸாக வெள்ளை சட்டையை போட்டிருக்காரு. ஓகேங்களா? மழையில் நனையக்கூடாதுன்னு ரோஸ் கலர் கொடை வச்சுருக்காரு. ஓகேவா? ரைட். ஸோ அப்போ மிதவெப்பமண்டல மலைக்காடுகளுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு? நீலகிரி, சாம்பா, ஓகேங்களா, வெள்ளை லிட்ஸா, ரோஸ் ஆப்பிள். சோலாஸ் என அழைக்கப்படும் காடுகள் இது மித வெப்பமண்டல மலைக்காடுகள். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் ரொம்ப முக்கியங்க, வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சிரஸ், டாகத்தேக்கு, வாகை, வெக்காளி, இலவம், கடம்பம். பாருங்கள், சிரஸ், டாகத்தேக்கு, வாகை, வெக்காளி, இலவம், கடம்பம். ஒரு மரத்துலேருந்து இலை உழுவுதுங்க, சிரமப்படாமல் ஒரு இலை வந்து டக்குன்னு உழுவுது. ஓகேங்களா? ஒரு மரத்துலேருந்து ஒரு இலை சிரமப்படாமல், நம்ம பறிக்க சிரமப்படாமல் அது டக்குன்னு விழுவுது. விழுந்த இலையெல்லாம் கோர்த்து வாகை சூடுறோம். யாருக்கு வாகை சூடுறோம்னா வெக்காளி அம்மனுக்கு. ஒரு மரத்துலேருந்து இலை சிரமப்படாமல் விழுவுது, டக் டக்குன்னு டக்கு டாக, அந்த சிரமப்படாமல் டக் டக்குன்னு விழுந்த இலையெல்லாம் கோர்த்து வாகை சூடுறோம். யாருக்கு வாகை சூடுறோம்னா வெக்காளி அம்மனுக்கு. ஓகேங்களா? அப்படியே கோயில் விட்டு வெளியே வரையில் இலவசமாக, ஓகேங்களா, இலவசமாக கடம்பர் கோவிலில் இலவசமாக என்ன பண்ணுறோம், தானம் பண்ணிட்டு வரோம். ஓகேங்களா? வெக்காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு அப்படியே கடம்பர் கோயில் போயிட்டு இலவசமாக அங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறோம், தானம், அன்னதானம் பண்ணிட்டு வரோம். ஓகேவா? ஸோ அப்போ வெப்பமண்டல இலையுதிர் காடுகள் சிரஸ், தாகத்தேக்கு, வாகை, வெக்காளி, இலவம், கடம்பம். கிளியரா? அண்ட் ஃபிஃப்த் ஒன் பாருங்களேன், மாங்குரோவ் காடுகள். மாங்குரோவ் காடுகள் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இந்தியன் பிரிவெட் என அழைக்கப்படுகிறது. மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதில் வேறு என்னென்ன மரங்கள் இருக்குன்னா காட்டு மல்லி, ஆசிய மாங்குரோவ், வெள்ளை மாங்குரோவ். இப்போ யாராவது என்ன செய்யக்கூடாது, ஒரு பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற மாங்காவை போய் ஃப்ரீயாக வெட்டக்கூடாது. ஸோ அப்படி ஃப்ரீயாக வெட்டுனா நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, காட்டில் கட்டி போட்டுருவாங்க. ஓகேவா? பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற மாங்காவை போய் ஃப்ரீயாக வெட்டக்கூடாது. அப்படி ஃப்ரீயாக வெட்டினா என்ன செஞ்சுருவாங்க, காட்டில் கட்டி போட்டுருவாங்க. அப்போ இதில் இந்த ரெண்டு பேர்கள் தான் ரொம்ப முக்கியம். இந்தியன் ஃப்ரீவெட், காட்டு மல்லி எவ்வகை காடுகள், மாங்குரோவ் காடுகள். மீதி இருக்கிறதுக்கு இந்த பேர்லேயே வந்துடுது, ஆசிய மாங்குரோவ், வெள்ளை மாங்குரோவ். ஸோ இந்த ஷார்ட்கட்ஸோடு நீங்கள் படிச்சிங்கன்னா இதே மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு உங்களுக்கு காடுகள் மற்றும் மரங்கள் மறக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.